எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி என்னை விட பெரியவர்களை எல்லாம் தாழ்ந்து வணங்கியும் உன்னை தவத்தின் பயனாக சிவஞான செய்திகளை நுணுகி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையோடு சிவபெருமான் திருவருளால் செலுத்தப்பட்டு என்னை தொடர்ந்து வரும் அன்பர்களுக்கு எல்லா சிவமங்கல நலன்களையும் விளைவிக்க வேண்டும் என்று பெருமானை இறைஞ்சியும் இந்த சிவஞான வேள்வியை எழில் ஞான பூஜையை தொடங்குகிறேன். ஒரு வினா ஒன்று. பொதுவாக இப்பொழுது ஆண்டுதோறும் பல ஆண்டுகளாக ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் தொடங்கி தை மாதம் வரை, தை மாதம் தொடக்கம் வரை ஐயப்பன் சபரிமலை ஐயப்பனை நோக்கி ஒரு பெரிய ஒரு வழிபாடு பெருமளவிலே தமிழகத்திலே, அப்புறம் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழகத்திலே மிகவும் சிறப்பாக விரதம் இருந்து 48 நாட்கள் வரை கூட வந்து விரதம் இருந்து ஒரு மண்டலம் தூய்மையாக எந்த அளவுக்கு தூய்மையை வந்து உடல் தூய்மையை, புற தூய்மையை, அகத்தூய்மையை எல்லாம் காக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் காத்து அன்பர்கள் பலர் சபரிமலை ஐயப்பனை தரிசித்து வணங்கி வருகிறார்கள். அது நம்ம ஏற்கனவே நான் வந்து முன்னதாகவே ஐயப்ப வழிபாடு பற்றி ஐயப்பன் அவதாரம் எவ்வாறு என்று சொல்லி விளக்கி ஒரு 4 நாட்களுக்கு முன்பு மிகவும் தெளிவாக சிவபெருமானது பேத சக்தியே ஐயப்பன் என்று ஆதாரங்களோடு எப்படி சக்தி, விநாயகர், சுப்பிரமணிய கடவுளாகிய நமது முருகப்பெருமான், பைரவர், வீரபத்ரர் இப்படியெல்லாம் சிவபேத சக்திகளாக இருக்கிறாரோ அதே போல ஐயப்பனும் சிவபேத சக்தி தான். அது தனி உயிர் வர்க்கம் அல்ல. சிவபெருமானே அந்த திருவுருவை எடுத்து அங்கே அந்த திருவுரு வழியாக அருள்கிறார் என்று அந்த ஆதாரங்களோடு நான் அந்த மூலத்திலிருந்து விளக்கி ஒரு பெரிய ஒரு ஒரு உரையை வந்து ஒரு 4 நாட்களுக்கு முன்பு ஐயப்பன் அவதரித்தது எவ்வாறு என்று சொல்லி யூடியூபில் அங்கே பேசிவிட்டு முகநூல் மற்றும் கட்புலன்கள், இந்த டெலிகிராம் என்று சொல்லி இந்த குழுக்களை எல்லாம் நான் போட்டிருக்கேன். ஐயப்ப பக்தர்கள்லாம் அதை வந்து முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல ஒரு அடிப்படை என்னென்றால் வழிபாட்டில் நாம் யார், நாம் வணங்கக்கூடிய கடவுள் யார் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு அந்த வழிபாட்டில் நாம் செலுத்த வேண்டும் என்றால் என்ன அருள் வேண்டி விழைகிறோமோ வணங்குகிறோமோ அது முழுமையாக கிடைக்கும். அந்த ஒரு சுயநலம் இருக்க வேண்டும் அல்லவா, அந்த தெளிவு இருக்க வேண்டும் அல்லவா. ஏதோ ஒரு வழிபாடு வழிபட்டால் நல்லது, அதனால் நன்மை விளையும் என்ற ஒரு அடிப்படை, அது உண்மை. அந்த உண்மையை மட்டும் நீங்கள் வந்து கருவியாக கொண்டு செல்வதை விட நாம் வணங்கக்கூடிய இறைவனை எப்படி வழிபடுவது, எப்படி வழிபட்டால் அவருடைய பேரருக்கு நம்ம வந்து எளிதாக ஆளாவோம் என்று சொல்லி இவைகளையெல்லாம் நாம் சிந்தித்து பெரியோர்கள் ஆண்டோர்கள் சொல்லிய வழியாக நாம் வந்து செல்ல வேண்டும்.
இது மிகவும் சிறப்பான ஒன்று. இறைவனே எல்லா உயிர்களுக்கும், இறைவனுக்கு உருவமே இல்லை. ஒரு நாமம் ஓர் உருவம், ஒரு நாமம் ஓர் உருவம், ஒன்றுமில்லாருக்கு ஆயிரம் திருநாமம் சொல்லி நாம் தெல்லேனும் கொட்டுவோமோ என்று சொல்லி திருவாசகத்திலே சொல்வது போல இறைவனுக்கு வந்து ஒரு உருவமே கிடையாது. நமக்காக அங்கே சிவபரம்பொருளாக உருவெடுத்து வந்து தன்னுடைய சக்தியை பேதப்படுத்தி சக்தியை ஒரு தாயாக வெளியிலே தோன்றுமாறு பேதித்து உருவாக்கி அங்கே முருகப்பெருமானை உருவாக்கி விநாயகரை உருவாக்கி பைரவர் வீரபத்திரர் என்று அந்தந்த காரண கடவுளர்கள், அதுபோல் ஐயப்ப இப்படியெல்லாம் வந்து உருவாக்கி இங்கே கொண்டு வந்திருக்கிறார். அதனால் வந்து இறைவன் அந்த பெண் புணர்ச்சியால் அவைகளெல்லாம் உருவாக்கவில்லை. என்ன வினா எழுப்பினார்கள் என்றால், என்ன ஐயப்பனை நான் பல காலம் வணங்குகிறேன், ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவர் என்று சொல்கிறார் என்றால் அதெல்லாம் இல்லை என்று சொல்லி, அது திருமால் என்பது இறைவனோட பெண் சக்தி, பேத சக்தி தானே ஒழிய வேறு வேண்டும் இல்லை. இறைவன் வந்து நினைத்த உடனேயே அந்த கடவுளர்களை உருவாக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் என்று சொல்லி தன்னுடைய சக்தியை, சக்தி என்பது தனி தெய்வமே கிடையாது, தனி உருவமே கிடையாது. ஆனால் உலகியல் பார்வைக்கு தனி உருவமாக ஒரு தாயாக, ஏன்னா உலகியலில் மக்களை ஆணும் பெண்ணுமாக படைத்து தாயும் தந்தையுமாக படைப்பது போல எல்லா உயிர்களுக்கும் தாயும் தந்தையுமாக உருவமே இல்லாத தான் வந்து தோற்றமளிக்க வேண்டும் என்ற பெருங்கருணையோடு இறைவன் ஏற்ற உருவம், அந்த உருவத்தை பார்த்து பேதித்து தன்னுடைய சக்தியை தனி உருவமாக நமக்கு அன்னையாக பற்றி தொடர்வதற்கு உருவாக்குகிறார். அதுபோல் பிள்ளையார் அதெல்லாம் அந்த இதில் நான் அந்த பதிவிலே நான் மிகவும் விரிவாக சொல்லியிருக்கிறேன். அம்பிகையும் சுவாமியும் இந்த ஓங்காரம் என்ற ஒரு படத்தை ஒரு சித்திர கலாசாலையில் பார்க்கும்பொழுது அதற்கு உயிர் ஏற்பட்டு அந்த விநாயகர் உருவாகிறார் என்பதையும், சக்தியோட தொடர்பு இல்லாமல் தன்னுடைய ஆறு முகத்திலே அந்த இருந்த நெற்றிக்கண்ணிலிருந்து முருகப்பெருமானை உருவாக்கியதையும், தன்னிடமிருந்தே வீரபத்திரர் பைரவரை எல்லாம் உருவாக்கியதையும், மோகினி வடிவிலே வந்த அந்த திருமாலை வந்து நேரடியாக பார்த்த உடனேயே அந்த ஐயப்பனை உருவாக்கி, ஒவ்வொரு கடவுளர்களும் ஒவ்வொரு காலகட்டத்திற்கெல்லாம் தேவையானது இந்த உலகியை நடத்துவதற்காக பெருமான் அப்படி உருவாக்குகிறார். ஏன்னா உயிர்கள் பல்வேறு குணங்கள் உள்ளவையாகவும் பல்வேறு தரமும் பக்குவமும் உடையவையாக இருக்கின்றன. ஒருவருக்கு வந்து சிவபெருமான் உருவம் பிடிக்கும், ஒருவருக்கு முருகனை பிடிக்கும், ஒருவருக்கு விநாயகரை பிடிக்கும், ஒருவர் பைரவரை வழிபடுவார், ஒருவர் வந்து வீரத்தோடு உள்ள தோற்றத்தோடு இருக்கக்கூடிய வீரபத்திரர் வழிபடுவார், ஒரு அமைதியான ஒரு தோற்றத்தோடு இருக்கக்கூடிய ஐயப்பனை, ஐயனார் என்ற ஐயப்பனை ஒருவர் வழிபடுவார். இப்படியெல்லாம் பல்வேறு அந்தந்த உயிர்களுக்கு தக்கவாறு எவரவருக்கு எப்படியெல்லாம் வந்து பிடிக்கிறதோ அப்படி வழிபட்டு வரட்டும் என்று சொல்லி இறைவனை தன்னை பேதப்படுத்தி பல சக்திகளாக வரக்கூடிய வழிபாடுகள் தான் இது. நாம் இந்து சமயத்தை பொறுத்தவரை இந்து சமயத்தில் பிறந்தவர்கள் வேத நெறிக்கு கீழ் உள்ள எந்த கடவுளை வணங்கினாலும் அதில் வந்து ஒரு பெரிய குற்றமாக சொல்ல முடியாது. எல்லோரும் திடீரென்று ஒரு ஞான நெறிக்கு உயர்ந்த நெறிக்கு வர முடியாது. ஆனால் இந்த வேத நெறிக்கு புறம்பான ஒரு கடவுள்கள் இருக்கக்கூடிய இடம் நம்ம வந்து சொன்னோம்னா, இப்போ நாகூர் இருக்கிறது, தர்கா இருக்கிறது, இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடியது. அவர்கள் கூட அதை வந்து ஒப்புக்கொள்வதில்லை. சில பிரிவினர் அப்படி வழிபடுகிறார்கள், அது வேறு, அவங்களுடைய கோட்பாட்டுக்கு நாம் வந்து போகவில்லை. அதுபோல் வேளாங்கண்ணி போன்ற இதை போல் மாற்று மத தலங்களுக்கு நீ போகவே கூடாது. ஏன்னா ஒன்று வந்து முன்னை தவத்தின் பயனாக உலகத்திலேயே உயரிய இந்த இந்திய திருநாட்டிலே சிவமே விளங்கும் திருநாட்டிலே இறைவன் பிறப்பித்திருக்கிறார். அதுவும் இந்து சமயத்திலே வந்து அந்த இந்து சமய பெற்றோர்களுக்கு நம்மை வந்து இங்கே பிறப்பித்திருக்கிறார். அதை விடுத்து அங்கே இல்லாத தெய்வ இல்லாத இதுதான் வேற்று தெய்வங்களிடம் இருக்கின்றன. இதெல்லாம் நாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். மாற்று மத வழிபாட்டு தலங்களுக்கு நாம் வந்து போகவே கூடாது. இது என்னென்னா, கடுமையாக விரதம் இருந்து வழிபடக்கூடிய அந்த ஐயப்ப பக்தர்கள் அங்கே எருமேலியிலே வாபர் என்ற ஒரு இஸ்லாமிய ஒரு வணக்கத்துக்குரிய ஒரு பெரியவர் இருந்திருக்கிறார் என்று சொல்லி அவருக்கான ஒரு அங்கே மசூதி கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே போய் வணங்கி செல்வதாக நிறைய தகவல்கள் வந்து அது சரியா தவறா என்று சில வினா பொதுவாக எழுந்திருக்கிறது. பலர் போவதில்லை. நன்றாக வந்து நுணுக்கமாக ஐயப்ப பெருமானை பற்றி அறிந்த பெரியோர்கள் எல்லாம் அந்த வாபர் அந்த மசூதிக்கு சென்று வழிபடுவதில்லை. ஆனால் தொடக்க நிலையில் உள்ளவர்களும் தவறாக வழிகாட்டப்படுபவர்களும், அதாவது சில குருவாக இருப்பவர்கள் கூட தவறாக அப்படி அது புரிந்து கொள்ளாமல் ஏதோ ஒரு கதையை வைத்து அப்படியெல்லாம் அவர்களை வந்து சீடர்களை வழிபட செய்து அந்த பாவத்திற்கு ஆளாக்கிறது. இது ஒரு பாவத்தையே விளைவிக்கும். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை, போகிறதில்லை. ஏன்னா அபுத்திபூர்வமாக செய்த புண்ணியத்திற்கே எவ்வளவு பயன் விளையுது. நிறைமறை காடு தன்னில் நீண்டறிந்து ஈவன் தன்னை கரழி நிறத்தெளி தன் மூக்கினால் சுட்டிட கலன்று தூண்ட நிறைகடல் மண்ணும் இன்னும் நீண்டவான் உலகமெல்லாம் குறைவர கொடுப்பர் போலும் குறுக்கை விரட்டினார் என்று அங்கே ஏதோ திருடி சாப்பிடுவதற்காக போன எலி அங்கே எரிந்து கொண்டிருந்த விளக்கு வந்து அணையும் தருவாயில் இருந்ததை வந்து மூக்கு சுட்டோன்னு அப்படி நிமிர்ந்து தான் அதற்காக வந்து தீபம் நன்றாக எரிந்ததற்காக நிறைகடல் மண்ணும் விண்ணும் மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் வானுலகத்தையும் எல்லாம் சாமி கொடுத்தாருன்னு சொல்லி. அப்போ புத்திபூர்வமாக தெரிந்தே நீ போய் இதை போல பிற தலங்களில் பிற சமயத்தில் அது அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட தலங்கள். ஒரு இஸ்லாமியர்களோட தலங்கள் இருக்குன்னா அவர்களுடைய வழிபாட்டு தலங்கள், கிறிஸ்துவர்களுடைய வழிபாட்டு தலங்கள் இருக்குதுன்னா அவர்களுடைய வழிபாட்டு தலங்கள், அதுபோல் ஜைனர்கள் பௌத்தர்கள் அவர்கள் வழிபடட்டும், அதற்கு நமக்கு எந்தவித தொடர்பும் இல்லை. நாம் போய் அங்கே வழிபடக்கூடாது. வழிபட்டால் பெரிய பாவமே மிகும் என்பதற்கு நிறைய ஆதாரங்கள்லாம் இருக்கிறது. அந்த வாபர் என்று சொல்லக்கூடியது அல்லது வாவர் அல்லது வாபர் என்று சொல்லக்கூடிய அந்த பெரியவருக்கும் ஐயப்பனுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்பதை நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிவசக்தியோட தொடர்புடையவர்கள், சிவத்தோடு கைலையிலே இருந்தவர்கள் மட்டும்தான் உங்களை வந்து நண்பராக தொடர்பு படுத்த முடியும். இது வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வரலாறு நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மை. சிவத்தோடையே அங்கே அணுக்க தொண்டராக இருந்தவரை பூமியிலே அனுப்பி பல செயல்பாடுகளை எல்லாம் அவர் வழியாக இயற்றி அங்கே அவருக்கு நட்புரிமையை வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு வரலாறு நமக்கு இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் தான் வர முடியும். வந்து நீங்கள் ஐயப்பனை சாதாரண ஒரு மனிதன் போல வந்து எண்ணிவிட்டீர்கள் என்றால் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மகாராஜனுக்கு வந்து அவர் கருவில் உதித்தவர். அவர் கருவில் உதிக்கவில்லையே, ஒரு மலரில் தானே அவர் வந்து வருகிறார். ஏன்னா கருவில் உதிப்பவர்கள்லாம் தெய்வமாக ஆக முடியாது. அப்படிப்பட்ட பெருமானே, சிவபெருமானே தானே அந்த உருவத்திலே வருகிறார் என்பதை நாம் வந்து முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து அவருக்கு வந்து எவருடைய தேவையும் கிடையாது. பெருமானுக்கு யாருடைய தேவையும் கிடையாது. நம்ம யாருடைய தேவை, உயிர் வர்க்கத்தினர் யாருடைய தேவையும் எதற்காகவும் தேவை கிடையாது. அது வந்து ஒரு புனையப்பட்ட கதை, ஒரு ஆதாரம் இல்லாத கதை, நமது புராணங்களிலெல்லாம் இல்லை. அது ஒரு கருத்தோடு நாம் வந்து சிந்தித்தோம் என்றால், இருமுறை வந்து பெருமாள் மோகினி வடிவம் எடுக்கிறார். ஒரு முறை இந்த ராகு கேது என்று இருக்கிறார்கள் எல்லாம், இவர்கள்லாம் அரக்கர்களாக இருக்கும் பொழுது மாறுவேடம் தரித்து தேவர்களிடையே சூரிய சந்திரனுக்கு இடையே அமர்ந்து இந்த அமிர்தத்தை பெறுவதற்காக மாறு வேடத்தில் தேவர்கள் போல ஏமாற்றும் பொழுது அவர்களுடைய தலையை அங்கே திருமால் வெட்டுகிறார். அதற்கு முன்பாக இந்த மோகினி அவதாரம் எடுத்த ஒரு வரலாறு இருக்கிறது. அடுத்து தாருகாவன அந்த முனிவர்கள் எல்லாம் வேதமே பெரிது, இறைவனை வணங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தருக்கி, நாம் தான் இந்த மனித குலத்திலேயே உயர்ந்தவர்கள், நமது பெண்கள் தான் பத்தினியர், உலகத்திலேயே சிறந்த பத்தினியர் என்று தருக்கி சிவத்தை வழிபடாமல் வேத வேள்விகளை செய்தாலே போதும் நமக்கு என்று அப்போ அறியாமையில் இருந்தோம்னா அந்த அறியாமை நீக்குவதற்காக இறைவன் பிட்சாடனாகவும் மோகினியாக திருமாலும் வரும்பொழுது அவரை நோக்க அங்கே வந்து ஐயனார் உருவானது ஒரு வரலாறு இருக்கிறது. இதெல்லாம் வந்து லட்சக்கணக்கான ஆண்டுகள், 10,000 ஆண்டோ 20,000 ஆண்டோ 1,00,000 ஆண்டோ எந்த யுகத்திலேயோ நடந்தது நமது புராணங்களிலே வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பெரியோர்களால் பதிவு செய்யப்பட்டு வழி வழியாக இந்த வரலாறுகள் வருகின்றன. அப்போது ஐயப்பன் தோன்றியது எப்பொழுது, ஐயனார் தோன்றியது எப்பொழுது? ஒவ்வொரு கிராமத்திலேயும் இங்கே ஐயனாராக பூரண புஷ்கலாம்பாளாக இருக்கிறாரே, அந்த பெருமான் தானே அங்கே பிரம்மச்சாரியாக ஐயப்பனாக வீற்றிருக்கிறார். இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டுமா வேண்டாமா? அங்கே ஒரு காரணத்திற்காக பெருமானால் அனுப்பப்பட்டு அங்கே பரசுராம நாடான அந்த கேரளாவிலே மலையாள தேசத்திலே அங்கே வீட்டிலிருந்து மலையின் மீது வீட்டிலிருந்து அங்கே காவல் காத்து அருள்கிறார். அது ஒரு தனி பணிக்காக போகிறார். இங்கேருந்து யார் நாடி போகிறார்களோ அவர்களுக்கு அருள்கிறார். அவர் வழியாக அங்கே அருளக்கூடியவரும் இவ்வளவு கஷ்டப்பட்டு விரதம் இருந்து அங்கே போய் நாம் வந்து வழிபட்டு வருகிறார்களே, அவ்வளவு அன்பர்களுக்கும் அந்த உருவிலே வழங்குபவரும் சிவபெருமான் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் முருகப்பெருமானாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், பைரவராக இருக்கட்டும், சக்தியாக இருக்கட்டும், எந்த யாதொரு தெய்வம் கண்டீர் அத்தெய்வமாகி அங்கே மாதொரு பாகனார் தான் வருவார். இந்த ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தது முட்டாள்தனமாக அந்த பேசுகிறாங்க பாருங்க, எதுவுமே கல்வி அறிவே கிடையாது. எவனாவது சொல்வதெல்லாம் வச்சுக்கிட்டு பேசுவான். சிவம் சக்தி தன்னை ஈன்றும் சக்தி தான் சிவத்தை ஈன்றும் உவந்து இருவரும் புணர்ந்து இங்கு உலக உயிர்கள் எல்லாம் ஈன்றும். புணர்ந்து என்ற சொல்லுக்கு நேராக பார்த்த உடனே நினைத்த மாத்திரத்திலே உலகத்தில் உள்ள உடலுக்கெல்லாம் உயிர்களுக்கெல்லாம் உடலை ஆண் பெண் என்ற உடல்கள் எல்லாம் கொடுப்பார்கள். பவன் பிரம்மச்சாரியாகும் பால்மொழி கன்னி ஆவார். இப்படி வந்து ஒரு உருவாக்கிய பிறகும் பார்த்தீங்கன்னா அவர் பிரம்மச்சாரியாக தான் இருப்பார், அம்பாள் வந்து கன்னியாக தான் இருப்பார். தவந்தரு ஞானத்தோர்க்கு இத்தன்மை தான் தெரியும் என்றே என்பது சித்தியாரில் வந்து இந்த நமது குருவான அருள்நந்தி சிவாச்சாரியார் பாடிய அந்த பாடல். இது தவந்தரு ஞானத்தோருக்கு தான் தெரியும். அதனால் வந்து இந்த சக்தி பேதங்கள்லாம் உலகில் காட்சிக்காக. தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி. இது வந்து வினா. பெண்பால் உகந்திலனேல் பேதா இரு நிலத்தோர், இந்த பெரிய நிலத்தில், இரு என்றால் பெரிய என்று பொருள். இந்த பூமியில் வாழக்கூடியவங்களாம் யோக நிலையில் போய் அப்படியே வந்து இந்த பிறந்து இறைவனை நோக்கி பயணிக்க முடியாமல் இல்லற சுகம்லாம் தெரியாமல் அழிந்து போய்விடுவார்கள். அதனால தான் அப்படி நடிக்கிறாரு. பெண்பால் வந்து ஒரு ஈர்ப்பு உள்ளது போல் பெருமான் நடிக்கிறாரு. அப்படி அவர் நடித்து அந்த ஆண்பெண் மயக்கத்தில் வந்து இந்த உலகிய உயிர்களுக்கு கொடுக்கலன்னா உலக உயிர்களே தொடராது. அதனால் வந்து கருணையோடு இறைவன் நடத்தக்கூடிய ஒரு நாடகங்கிறதோட அங்கே புணர்ச்சி இல்லை. ஒரே ஒரு விஷயம், அந்த மன்மதனை எரிச்சதை எல்லா வரலாறு தெரியுமில்லை. எல்லா ஊர்லேயும் மாசி மாதம் பௌர்ணமியின் போது நாம் கொண்டாடுகிறோம் இல்லையா, காமனை எரித்தது. அந்த ஒன்று போதாதா இறைவனுக்கு எந்தவித நம்ம மனிதர்கள் போல எந்தவித புணர்ச்சியும் இல்லைன்னு. அதனால் அங்கே வந்து ஐயப்பனாக அங்கே வந்திருப்பவர் தன்னுடைய பெண் சக்தியான பெருமாளுடைய சக்தியை சேர்த்து அங்கே பெருமான் அங்கே வீட்டிருக்கிறார். அங்கே சிவபெருமான் தான் வீட்டிருக்கிறார். தன்னை சக்தியை பேதித்து தனி உயிர் அல்ல. விநாயகரோ முருகனோ சக்தியோ பைரவரோ வீரபத்திரரோ ஐயப்பனோ வேறு தனி உயிர்கள் அல்ல, உயிர் வர்க்க கடவுளர்கள் அல்ல. அவர்கள் வந்து கருவில் உதிக்காதவர்கள். அப்படிப்பட்ட பெருமானை சாதாரண பெருமானா நீ ஐயப்பன் நினைச்சிருக்க, அந்த சிவபெருமான் கைலை மலையான் தானே இந்த மலையில் அமர்ந்திருக்கிறார் என்ற ஒரு ஞானம் வர வேண்டாமா? நான் போய் தெய்வ மாற்று சமய கடவுள்களை வணங்க வந்து செல்வது எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு கடுமையான விரதம் இந்த குளிர்காலத்தில், அதுவும் ஒரு கடுமையான குளிர்காலத்தில் இந்த பிள்ளைகளெல்லாம் இப்படியெல்லாம் விரதம் இருந்து தூய்மையாக வந்து அந்த நாட்களை வந்து கடத்தி அந்த ஐயப்பன் சிந்தையிலே இருந்து செல்பவர்கள். குளிக்க எங்கள் இதில் நாங்கள் வகுப்பு அப்போல்லாம் ஹிந்தி படிக்கும்போது ஹிந்தி உண்டு. அப்போது எங்கள் ஹிந்தி பண்ணிட்டு சொல்லுவார், குளிக்க போய் சேத்தை பூசிட்டு வந்தது போலன்னு சொல்லுவார். அதுபோல் நாம் வந்து தூய்மையாக நமது ஐயப்பனை வணங்க போகிறீங்க. ஐயப்பனை வணங்கிட்டு நீங்கள் நேரடியாக வர வேண்டும். வர வழியில் சிவாலயங்கள் இருந்ததுன்னா வழிபட்டு கொண்டு நீங்கள் ஊருக்கு திரும்பி அதை போல தான் நாம் வந்து செய்ய வேண்டும் என்ற விரதத்தை எப்படி இந்த முறைகள்லாம் வகுக்கப்பட்டிருக்கின்றனவோ அந்த விதிப்படி தான் வந்து நிறைவேற்ற வேண்டும். ஒழிந்து மாற்று சமய ஆலயங்கள் அது வந்து சர்ச்சாக இருக்கட்டும் இல்லை மசூதிகளாக இருக்கட்டும், எங்கேயுமே நான் வந்து செல்லக்கூடாது. தர்கா, சில தர்காக்கள் இருக்குது, அங்கே எங்கேயுமே வந்து இந்து சமயத்திலே வந்து பிறந்தவர்கள் யாருமே அங்கே போகக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது வந்து சமீபத்திலே 40 ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே ஒரு மண்மேடு தான் இருந்தது என்று அங்கே போன பெரியவர்களையெல்லாம் விசாரித்தேன். அங்கே என்ன நிகழ்ந்ததுன்னா, சாதாரண மண்மேடு இருந்து மெதுவாக இப்படி ஒரு கதை உருவாயிற்று. அந்த கதையை வந்து பெருக்கி அது இப்பொழுது நம்ம அறியாத நமது பிள்ளைகள் எல்லாம் செல்கிறார்கள். அவர்களுக்கு குருமாராக வழிபாடு நடத்துபவர்களும் அவர்களும் அறியாமையால் அதை வந்து செய்கிறார்கள். இதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும், பலரும் அறியுமாறு எடுத்து சொல்லணும். இதுவரை வந்து நடந்த தவறை பற்றி நாம் சிந்திக்க வேண்டாம். இனிமேல் ஐயப்பனை போய் வணங்க செல்பவர்கள் சபரிமலைக்கு மாலை போட்டுக்கொண்டு விரதம் இருந்து வழிபடச் செல்பவர்கள் வேறு எங்கும் செல்லக்கூடாது. வருக வழியிலே நமது முருகர் பெருமான் வீட்டு இருக்கக்கூடிய தலம், சிவபெருமான் வீட்டு இருக்கக்கூடிய தலம், அம்மை இருக்கக்கூடிய சிறப்பு தலங்கள், இதுபோல தலங்களை வழிபட்டு தான் மீள வேண்டும் என்பதை நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். போகும்போது கூட அப்படி வழிபட்டு செல்வது தவறில்லை. அதனால் இது வந்து காலங்கடந்து கடந்த புனித வரலாறு. ஐயப்பனோட வரலாறு சாதாரண வரலாறுகளில் சமீபத்தில் ஏற்பட்ட வரலாறு இல்லை என்பதை நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். சாத்தனை மகனாய் வைத்தார் என்று திருப்பயற்றூர் என்ற திருத்தலத்திலே அப்பர் பெருமான் இந்த ஐயப்ப பெருமானை வந்து சிவபெருமான் மகனாக வைத்தார் என்று சொல்லி 4வது திருமுறை 32வது பதிகம் 4வது பாடலில் இருக்கிறது. இது சிவனடியார்கள் கூட என்ன இது வந்து புதுமையாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்கிறாரே என்று கூட நினைப்பார்கள். நமக்கு வந்து இதெல்லாம் வேத வாக்கு, சிவபெருமானால் வெளிப்படுத்தப்பட்ட வாக்கு. அப்பர் பெருமான் வழியாக சாத்தனை மகனா வைத்தார் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அதுபோல் நிறைய பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கடவுள் ஒருவர் தான் என்பது நம்ம வந்து தெளிவாகி கொள்ள வேண்டும். அதான் ஒன்றவன் தானேன்னு திருமூலர் வந்து அவரோட திருமந்திரத்தை தொடங்கும் போதே ஒன்றவன் தானே என்று ஆரம்பிக்கிறார். இறைவன் ஒருவன் தானே. அவர் யார் என்று சொன்னால் யஜுர்வேதத்திலே நமசிவாயச சிவதராயச என்று சுட்டப்பட்ட சிவபெருமான். அவரோட பேத சக்தி தான் இந்த கடவுளர்கள், நமது ஐயப்பன் உள்பட என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஐயப்ப பக்தர்களும் இதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மையார் என்ன சொல்றாங்க? காரைக்கால் அம்மையார், ஈசன் அவன் அல்லாது இல்லை என்று கூசி மனத்தகத்தே கொண்டிருந்து பேசி மறவாது வாழ்வாரை மண்ணுலகில் பிறவாமை காக்கும் பிரான்னு சொல்லி காரைக்கால் அம்மையார் சொல்றாங்கல்ல. இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான கருத்து. ஞானசம்பந்தர் என்ன சொல்றாரு? கைச்சிறு மரியவன் கழல் அலால் பேணா கருத்துடை ஞான சம்பந்தன்கிறார். கையில் வந்து சிறிய மான்குட்டி வச்சிருக்காரு. அவருடைய திருவடியை தவிர வணங்காத கருத்துடை ஞானசம்பந்தர். அப்பர் பெருமான் என்ன சொல்றாரு? சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோமல்லோம் சிவபெருமான் திருவடியே சேரப்பெற்றோன்னு சொல்லி அப்பர் பெருமான் 6வது திருமுறையில் 98வது பதிகம் 5வது பாடலில் சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம் என்று சொன்னால், இவர்களெல்லாம் வந்து சிவத்தோட பேத சக்திகள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்பிகை வழிபாடு, விநாயகர், முருகப்பெருமான், பைரவர், வீரபத்திரர், ஐயப்பன் இவர்களெல்லாம் சிறு தெய்வம் அல்ல. இதற்கு மேல் உள்ளவர்களை வந்து அது வந்து கிராமப்புறங்களில் இருக்குல்ல, அதை வந்து அப்படி சுட்டுகிறார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். மூவராயும் இருவராயும் முதல்வன் அவனே தான். அங்கே பெருமாளாக வர வரும் அவர் தான், நான்முகனாக பிரம்மாவாக வரக்கூடியவரும் அவர் தான், நம்ம சிவபெருமான் தான் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, எருதேறும் கண்ணா நின்னளது அரியன் சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்றாரு. ஈசனே நீ அல்லாது இல்லை இங்கும் அங்கும். இப்படியெல்லாம் வந்து பெரியது. கற்றைவார் மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு? கற்றைவார் சடைய மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னி மற்றொரு தெய்வம் உண்டு என நினைந்து எம் பெம்மார்க்கு அற்றில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாறே தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கு ஒரு துணை என நினைவேனோ சொல்லாய் சொல்றார் இல்லையா? வாழாப்பத்தில் சொல்றார் இல்லையா மாணிக்கவாசகர். இதெல்லாம் படித்து விட்டு இன்னும் வந்து மயங்கக்கூடாது. அதை ஒருவனேங்கும்போது ஒரு தெய்வ வழிபாட்டில் இந்த இறைவனே சிவமே வேறு வேடங்களை தரித்து இருக்கக்கூடிய இந்த உருவங்களில் இருக்கக்கூடிய இந்த தெய்வங்களை வழிபட்டாலும் ஒரு தெய்வ வழிபாடு தான். பல காலம் ஐயப்பனை வணங்குவது வந்து பின்னால் தெரிஞ்சுக்குவார். நம்ம சிவத்தை தான் ஐயப்பன் ரூபத்தில் வணங்கியிருக்கோம், சிவத்தை தான் பிள்ளையார் ரூபத்திலையும் முருகன் ரூபத்திலையும் பைரவர் ரூபத்திலையும் வீரபத்திரர் ரூபத்திலையும் சக்தி ரூபத்திலையும் வணங்கியிருப்பாருன்னு சொல்லி காலப்போக்கில் அந்த பிள்ளைகளுக்கு இறைவன் அந்த அருளுக்கு தன்னை வந்து வெளிக்காட்டி கொடுப்பார். நாம் வந்து எந்த இதுக்குமே நம்ம வந்து போகக்கூடாது. பிற கடவுளர்களை நாம் வணங்கினால் தீங்கே விளையும் என்று சிவபெருமானே திருமுறை அருளாளர்கள் வழி ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரமூர்த்தி சாமிகள், மாணிக்க வாசகர்கள் இவர்கள் வழியாக நமக்கு நிறைய கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்காரு. உரு சிந்தை இல்லார்க்கு அயலான். யார் வந்து உருகி வந்து சிவபெருமானை வழிபடவில்லையோ அல்லது ஐயப்பனை வழிபடவில்லையோ, இப்பொழுது ஐயப்ப பக்தர்களுக்காக இது சொல்கிறேன், அவருக்கு வந்து தொலைவில் இருப்பார்னு சொல்கிறாரு. அன்பு செய்வார் அவருக்கு எளியவர் அரியவர் அல்லாருக்கு. அன்போடு நீ வந்து வழிபட்டீன்னா அவர் வந்து உனக்கு வந்து எளியராக வருவார். அந்த அன்பு இல்லாமல் வழிபடுறான் பாருங்க, அவங்களுக்கு தொலை தூரத்தில் இருப்பார் என்று ஒரு கருத்து. உருவிலான் பெருமையை உளங்கொள்ளாத திருவிழார் அவர்களை திரட்டலாகுமே. அந்த உருவமே இல்லாத அந்த பெருமான் வந்து சிவமாகவும் சக்தியாகவும் ஐயப்பனாகவும் வீரபத்திரராகவும் பைரவராகவும் முருகனாகவும் பிள்ளையாராகவும் வந்து உருவெடுத்து வர்றாரு. அவருடைய பெருமையை உலகம் கொள்ளாத அத்திருவிழாருங்கிறாரு. அவர்களுக்கெல்லாம் திரு கிடையாது, இறைவனோட அருள் கிடையாது. அவர்களை திரட்டலாகுமேன்னு அவர்களை தெளிவிக்க இயலாது. இதெல்லாம் வந்து ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறது. வணங்காதார் தமக்கு என்றும் பிணக்கம் செய் பெருமானார். தன்னை வணங்காதவர்களுக்கு கேடு வந்து விளைவிப்பார் சிவபெருமான். என்ன சாமி வந்து அப்படி செய்வாரான்னு கேட்பான். ஆச்சாரியர் வாக்கு, நீ அதுக்கு மேலே சிந்திக்காத, உனக்கு சிந்திக்கிறதுக்கு இது கிடையாது, ஏன்னா வேத வாக்கு. என்றும் அறியான் அயலவருக்கு, தன்னை வழிபடாதவனுக்கு என்றைக்குமே அவன் வந்து இறைவனோட அருளை வந்து பெற முடியாது. பரிவிழார்பார் கரைவினர், அவர் மேலே அன்பு செய்யலைன்னா அவர் மறைப்பார். பணிவிழாதற்கு என்றும் அரியராய் கரப்பார் பக்தி செய்யார் பக்கல்னு சொல்லி இதெல்லாம் ஞானசம்பந்த பெருமான் வந்து புறத்தார்களுக்கெல்லாம் எட்ட கொடுவினையார் என்றும் குறுகாவடி. தீய வினைகள் உள்ளவன் என்றைக்குமே வந்து சிவத்தையோ சிவபேத சக்திகளாகிய இந்த கடவுளர்களையோ என்றைக்குமே வணங்க முடியாது. பேணாதார் அவர் தம்மை பேணாதானை, நல்வினையும் தீவினையும் எல்லாமே அவர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இனிய நினையாதார்க்கு இன்னாதானே அணுகாதார் அவர் தம்மை அணுகாதானே. நீ வந்து பிற தெய்வத்தை வழிபட்டால் எப்படி உனக்கு வந்து நன்மை கிடைக்கும்? இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். வருந்தவன்கான் மனமுருகி நினையாதார்க்கு வஞ்சன்கான் நேசமின் தன்பால் இல்லாத நெஞ்சத்து நீசர் தம்மை கூசன்கான். காணுவதற்கே அஞ்சுவார். தன் மேலே நேசம் இல்லாமல் பிற சமயத்து கடவுளரெல்லாம் வந்து கடவுள் என்று உன்னோட கடவுள் இல்லை, அது அவர்களோட கடவுள். நான் அந்த அவர்களை நான் வந்து இழுத்து பேசவில்லை. அது வந்து பெரிய தவறு. அது இறைவனை ஏற்படுத்தியது. அவர்களுக்கென்று ஒரு கடவுள், அவர்களுக்கென்று ஒரு நூல், அவர்களுக்கென்று ஒரு கோட்பாடை வகுத்திருக்கார். அவர்களை வணங்க, அவர்கள் இங்கே வந்து வணங்குறாரா உன் கடவுளை?
இப்போ வந்து இப்போ புதிதாக வந்து மாறி போனவன், இங்கே இருந்துட்டு மாறி போனவன் இழிச்சு கூட பேசுகிறான் இல்லையா நம்ம கடவுளர்கள்லாம், அங்கெல்லாம் போகலாமா? நான் வணங்கக்கூடிய நம்ம உணர்வில் கலந்த, நமது இரத்தத்தில் கலந்த நாம் வணங்கக்கூடிய கடவுளரை இழித்து பேசுகிறான். அவனோட சர்ச்சைக்கு வேளாங்கண்ணிக்கும் இதுக்கும் புரியும், இங்கே என்ன உனக்கு? அப்போ வந்து நீ அந்த கஷ்டங்களை அனுபவித்தே தீரணும். அதுபோல் புறச்ச சமய நீ உன்னுடைய சமய கடவுள்களை விட்டு அடுத்த சமய கடவுளர்களை போய் நீ வணங்க போனீங்கன்னா நீ வந்து என்னன்னா நீ உனக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்க சிவபெருமான் தான் விதித்து அனுப்புகிறார், அதை நீ அனுபவித்தே தீரணும். எந்த நன்மையும் விளையாது என்பதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதான் நேசம் தன்பால் இல்லாத நெஞ்சத்து நீசருங்கிறாங்க இழி மக்கள். புற சமயத்து கடவுளர்களை எல்லாம் போய் வணங்குறான் பாருங்க ஏதோ ஒரு காரணத்திற்காக. அவங்கெல்லாம் அவர்களை வந்து பார்க்கவே வந்து கூசுவாரான் இறைவன். அப்படிலாம் வந்து விரும்பாத அரும்பாவி அவர்களுக்கு என்றும் பொய்யானேன்னா அப்படி வந்து வகுத்து இங்கே சொல்கிறாரு. ஏதிலா நமக்கு ஏதிலான் தன்னை, வேற தான் கிட்டேயே வராதவனுக்கு அவரு இங்கே வந்து கிட்டக்கே போக மாட்டார். யார் சொல்கிறாரு? சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்கிறாரு. புறத்தார்க்கு சேயம். புறத்தார் யார் என்றால் படைத்த தம்மை விட்டு விட்டு எவனையோ போய் வணங்குறான் பாருங்க புறத்தாரெல்லாம், புறக்கடவுள் அவர்களெல்லாம் அதான் புறப்புற சமயம் புறச்சமயம் என்று ஒதுக்கி இருப்பார்கள். அவனுக்கெல்லாம் தொலைவில் இருப்பார்னு சொல்லி மாணிக்கவாசக பெருமானே சொல்கிறாரு. அன்பருக்கு மெய்யானை அல்லாதார்க்கு அல்லது அல்லாத வேதினை. யார் தன் மேல் அன்பு செலுத்துகிறாரோ அவர்களுக்கு தான் உண்மையாக இருப்பார் சாமி. இந்த கடவுளை விட்டுட்டு வேற யாரோ வந்து கடவுள்லாம் ஏதோ புதுசு புதுசாக பொம்மையெல்லாம் கொண்டு வச்சு கும்பிட்றானுங்க, மாளிகையெல்லாம் கட்டி அங்கே போய் நிற்கிறான். எப்படி வந்து உனக்கு தீமை, உங்கள் வாழ்க்கையே நமக்கு வந்து சீரழிந்து போய்விடும். இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மள்கிட்ட இல்லைன்னா இல்லை, நம்ம கடவுளர்கிட்ட என்ன உனக்கு சக்தி இல்லை? உனக்கு குலதெய்வம் என்று ஒரு வழிபாடு இருக்கிறது மரபு வழியாக, உனக்கு சிவாலயங்கள் இருக்கிறது, பெருமாள் ஆலயம் இருக்குது, அம்பிகை ஆலயங்கள் இருக்குது, மாரியம்மன் காளியம்மன் கிராமத்தில் அவ்வளவு ஆலயங்கள் இருக்குது. இவைகளையெல்லாம் விட்டு விட்டு நீ இன்னொரு கடவுளை போய் சார்ந்தினா அப்போ உன்னோட கடவுளெல்லாம் உன்னை கைவிடாமல் என்ன செய்வார்கள்? அப்புறம் எந்த முகத்தோடு இந்த கடவுளை நீ வணங்க வர? அதெல்லாம் நான் வந்து இப்போ போகவே இப்போ வந்து இப்போ தகாத இடங்கள், அந்த இடங்களுக்கெல்லாம் போவதே தவறு. எந்த சூழ்நிலையிலும் நாம் வந்து அங்கே எல்லாம் போகக்கூடாது. அன்பர்க்கு மெய்யானை அல்லார்க்கு அல்லாத வேதியனை எல்லாம் வந்து மாணிக்கவாசக பெருமான் வந்து சொல்லுகிறாரு. அதனால் நாம் வந்து என்ன செய்யணும்னா, இப்போ நமக்கு இது எதற்காக இது சொல்ல வரேன்னா, வாவர் என்பவர் நமக்கு வந்து எந்த விதத்திலும் வந்து வழிபாட்டில் தொடர்பு இல்லாதவர். ஒரு சமீபத்தில் எழுந்த ஒரு வரலாறு, புனையப்பட்ட ஒரு கதை. நீ ஐயப்பனை வந்து அவர்கள் வந்து வணங்குகிறார்களா? யாராவது ஒரு முகமதியர்களோ ஒரு கிறிஸ்தவர்களோ ஐயப்பனை வந்து வணங்குகிறார்களா? இதெல்லாம் வந்து சிந்தித்து பார்க்க. நமக்கு மட்டும் ஏன் சிறுமதியாகி விட்டது? அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு தெளிவாக இருக்கிறார்கள்?
யார் சொன்னா நண்பர்னு? என்ன சாதாரண மனிதன் மாதிரிக்கே நீங்கள் வந்து ஐயப்பனை வந்து இறக்கி பார்க்குறீங்களா? ஐயப்பனை வழிபடக்கூடியவர் சிவசக்தி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சிவத்தோட பேத சக்தி தான், சிவத்தையே தான் ஐயப்பன் உருவிலே வணங்குகிறீர்கள் என்பதை ஐயப்பனை வணங்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் முதலில் வந்து ஞானத்தோடு தெளிந்து புரிந்து கொள்ள வேண்டி, இனிமேல் நீங்கள் அங்கே சபரிமலைக்கு சென்று வணங்கினால் நேரடியாக அங்கே மலையிலே போய் அங்கே பெருமானை வந்து வணங்கிவிட்டு நேரடியாக வருகிற வழியிலே முருகப்பெருமான் தலமாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், அம்பிகை தலமாக இருக்கட்டும், புகழ்பெற்ற சிவத்தலங்களாக இருக்கட்டும், ஏதோ இவைகளெல்லாம் வழிபட்டு இல்லத்திற்கு வர வேண்டும் வழியே இதை போல் வந்து புறச்சமயம், இவையெல்லாம் புறச்சமயங்கள்னு அர்த்தம். நமக்கும் அவைகளுக்கும் தொடர்பு கிடையாது. இந்த நாட்டிற்கும் அதற்கும் தொடர்பு இல்லாத ஒரு சமயங்கள். அங்கேயெல்லாம் நாம் வந்து செல்லக்கூடாது என்று சொல்லி எல்லோருக்கும் இந்த பிறருக்கும் தெளிவை அடைய செய்யுங்கள். பிற ஐயப்ப பக்தர்கள் இருக்கிறார்கள், அங்கே எல்லாம் கூட்டு வழிபாடு செய்யும் போதெல்லாம் இந்த வீடியோவை அவர்களுக்கும் போட்டு தெளிவுபடுத்தி, நீங்கள் தெளிவடைந்து தெளிவுபடுத்தி நன்மைகளை அடைய வேண்டும் என்ற ஒரு விழைவோடு இந்த பதிவை செய்கிறேன் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்கள் எல்லோருக்கும் எல்லா சிவமங்கல நலன்களும் விளங்க வேண்டும் என்றும், ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் சீரும் சிறப்புமாக ஓங்கி வாழ்வியலிலே எல்லா நலன்களையும் எய்த வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சி வாழ்த்தி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.